உலகெங்கிலும் இருக்கும் மாயம் பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. முக்கியமான விஷயமாக ரெண்டு பயிற்சி நம்ம எப்பயுமே சொல்லுவோம். ஒன்று குரு பயிற்சி, ஒன்று சனி பயிற்சி. அவ்வகையில் இந்த குரு பயிற்சி அடுத்த வருஷம் மே மாதம் வருகிறது, அதை விட்டுருங்க. இப்போது அதிச்சார குரு பயிற்சி, அதாவது அடுத்த வருஷம் நடக்க போகிற குரு பயிற்சிக்கு ஒரு முன்னூட்டமாக இப்போது ஒரு ப்ரீ போண்ட் ஆக்டிவிட்டியாக வர அக்டோபர் எட்டுலேருந்து நவம்பர் செகண்ட் வீக் வரைக்கும் ஒரு அதிச்சார குரு பயிற்சி. மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு குரு பகவான் வருகிறார். இந்த கடகத்திற்கு வருகின்ற குரு பகவான் என்னென்ன பலன்களை தரப்போகிறார்னு பார்க்குறோம். இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, கடகத்தில் தான் குரு பகவான் உச்சம். இந்த பன்னிரெண்டு ராசிகளில் கடகத்தில் தான் உச்சம். உச்சம் பெற்ற இந்த குரு பகவான் என்னென்ன நற்பலன்களை தரப்போகிறார். ஸோ அவருக்கு ஐந்து ஏழு ஒன்பதுன்னு மூணு பார்வை இருக்கிறது. எந்தெந்த ராசிக்காரர்களெல்லாம் வீடு வாங்க போகிறீங்க, எந்தெந்த ராசிக்காரர்கள்லாம் கார் வாங்க போகிறீங்க, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி ரீதியாக பார்த்து விடலாம். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த குரு அதிச்சாரம் என்பது மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் தருகிறது. குரு அதிச்சார பலன்களில் பிரதானமான விஷயமாக கருதப்படுவது என்னவென்றால், ஒன்று பத்துக்குடைய குரு பகவான் உங்களுக்கு எங்கே வராரு? ஒன்று பத்துக்குடையவர் ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். ஐந்தாம் இடம் என்பது என்ன? யோகஸ்தானம். ஐந்தாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். ஐந்தாம் இடம் என்பது உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம். ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். இந்த இடத்துல இந்த குரு பகவான் வரும் பொழுது சகலவிதமான பிரச்சனைகளும் சரியாகிறது. ஐந்து கூடிய சந்திரனுடைய வீட்டிலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். முதலாவதாக நண்பர்களே, அந்த குரு ஒன்று பத்து கூடியவர். பத்து கூடியவர் உச்சம் எனும் பொழுது தொழிலில் ரொம்ப பிரதானம், ரொம்ப பிரமாதமான ஒரு பெரிய வளர்ச்சி என்பதெல்லாம் ஏற்படும் தொழிலில். அட் the same time இந்த பத அந்த தொழிலில் பிரதா பெரிய வளர்ச்சி ஏற்பட்டதுக்கு அப்புறம் பத்தாம் இடத்து குரு பகவான் வளர்ச்சினா தொழிலில் பிஸ்னஸ் பிச்சுட்டு ஓடும், நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் என்பது இருக்கும். அதே மாதிரி இந்த தொழில் நல்லா இருக்கிற மாதிரியே ராசிநாதனமாக அவர் இருக்கிறார். ராசிநாதனும் உச்சம் எனும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரியாகும். ஸோ ஐந்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னா புத்திரஸ்தானம், பாக்கியஸ்தானம் போன்றவற்றில் சந்திர பகவான் வீட்டிலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் ஒன்று பத்து கூடியவர் என்பதால் நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, அந்த தொழிலில் நீங்கள் தான் டாப்பராக இருப்பீங்க. நான் தாண்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு, உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது. ஒன்று பத்து கூடியவர் உச்சம். அட் the same time இந்த பத்து கூடிய உச்சம் என்பதை போலவே சரியா, அடுத்த ஒரு நல்ல பெரிய விஷயம் என்ன நடக்கப் போகிறது என்றால், இந்த பத்து கூடிய இந்த குரு பகவான் உச்சத்தை போலவே ரெண்டாவது நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் அவர் பார்க்குற ஐந்தாம் பார்வை, இது உங்களுடைய ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். மீனராசிக்காரர்கள் வீடு வாங்க போகிறீங்க, புதிய வீடு, புதிய வாகனம், புதிய வண்டி இதெல்லாம் ஏற்படும். புதிய வீடு வாசல் எல்லாம் ஏற்படும். ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். பதினொன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ராசியை குரு பகவான் பார்க்கிறார். ராசியை குரு பகவான் பார்க்கும்போது என்ன ஆகும்னா, உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரியாகிவிடும். ராசியில் இருக்கக்கூடிய சனியை, வக்கர சனியை குரு பகவான் பார்த்து மங்கள சனியாக மாற்றிடுறார். வக்கர சனி கன்வெர்ட் டு மங்கள சனி, இனிமேல் நம்ம பிரிண்டவன் அப்படிங்கிற மாதிரி ஆக்கிடுறார். அப்போ இந்த மங்கள சனி என்ன பண்ணுறார்? மூணு ஏழு பத்தை பார்ப்பார். மூன்றாம் இடமாகப்பட்ட முயற்சி, ஏழாம் இடமாகப்பட்ட தாம்பத்தியம் திருமண வாழ்க்கை, பத்தாம் இடமாகப்பட்ட வெகு பிரபல யோகம் போன்றவற்றை பார்த்துடுறார். அப்போ மூணு ஏழு பத்தை பார்த்த குரு பகவானுடைய அனுகிரகத்தாலே சகல விதமான யோகங்களும் கிடைக்கிறது. சனி பகவான் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், இதெல்லாம் ஏற்படும். அதே நேரத்தில் இந்த குரு பகவான் வேற என்னெல்லாம் பண்ணுறார், அந்த இவரெல்லாம் என்ன பண்ணுறார்? ரெண்டாவது விஷயமாக நாம் பார்க்கின்ற செவ்வாய் பகவான், அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஆட்சி பெற்ற செவ்வாயை யார் பார்க்கிறார்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவர் பார்த்து விடுகிறார். ஆட்சி பெற்ற செவ்வாயை குரு பகவான் பார்க்க குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. குருமங்கள யோகம் ஏற்படும் பொழுது என்ன ஆகும்னா லேண்டு வாங்குறது, வீடு வாங்குறது போன்ற யோகங்கள் எல்லாம் வருகிறது. அரசு பணிகள் கிடைப்பது போன்றவை எல்லாம் கிடைக்கிறது. இந்த செவ்வாய் பகவானை குரு பகவான் பார்க்கிறார். அட் the same time அங்கே இருக்கிற சூரியனை பார்க்கிறார். சூரிய பகவானை குரு பகவான் பார்க்கும் பொழுது வியாதி கடன் கஷ்டமெல்லாம் தீர்கிறது. அதே நேரத்தில் இந்த குரு பகவான் தொடர்ந்து நாலு ஏழுக்குடைய சுக்கிர பகவான், இது புத பகவான் எட்டில் மறைந்து விடுகிறார். பாதகாதிபதி மறைந்து விட்டார், சந்தோஷம். அவன் இருந்தால் தான் உங்களுக்கு ப்ராப்ளம், அவன் மறைஞ்சா ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அதே மாதிரி மூன்று எட்டுக்குடைய சுக்கிர பகவான் ஆட்சி, சந்தோஷம். ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் அவன் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. காரணம் என்னென்னா பாதகாதிபதியும் இவனும் சேர்ந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சிட்டாங்கன்னு கூட ஒரு பொருள் இருக்குது. அப்போ சொத்து அசட்ஸ் வந்துடும். அசட்ஸ் அசட்ஸ் சேரகின்ற நேரம். ஏன்னா குரு பகவான் இப்போ வந்து இவரை பார்த்துட்டு ஐந்தாம் இடத்தை பார்த்துட்டு தான் அங்கே போகிறாங்க. அதனால் ஒரு பெரிய ப்ராப்ளம்லாம் ஒன்றும் கிடையாது. சூரியனை குரு பார்க்குறாரே, அதே பெரிய விஷயமாச்சே. சூரியனை குரு பார்க்குறதுனால ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க. மீனராசிக்காரர்கள் சொந்த வீடு வாங்க போகிறீங்க. எழுதி வச்சுக்கோங்க, இந்த நவம்பர் பதினாலுக்குள்ளே நீங்கள் வீடு வாங்கிடுவீங்க. அது நடந்தே தீரும். ஏதோ ஒரு வீர சப்தம் அசோக், அது மாதிரி சத்தியம், உனக்கு உனக்கு முன்னாடி நான் வாங்கி காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரியான சத்தியம், அதெல்லாத்தையும் நீங்கள் பண்ணுவீங்க. அதே மாதிரி இந்த குரு இவருக்கு வந்து பன்னிரெண்டாம் இடத்து ராகு தான் பிரச்சனை. மீனராசிக்காரன் பழைய கேஸெல்லாம் வெளியே வரும். என்னைக்கோ இருந்த பழைய பழைய பிரச்சனைலாம் இப்போ வெளியே வரும். வெளியே வந்து அவர்கள் தருகின்ற ஒரு ப்ராப்ளம்லாம் இப்போ வருகின்ற இதாக இருக்கும். ஒன்று either you encounter or either you settle, ஏதாவது ஒரு ஆப்ஷனுக்கு போங்க. என்ன கேட்டால் என்கவுண்டர் பண்ணுறது பெஸ்ட்டு. பழைய ப்ராப்ளம்ஸ் எது வந்தாலும் அது வராமல் பார்த்துக்கோங்க, அதுக்கு செட்டில்மெண்ட் பண்ணி விட்ருங்க. அந்த மாதிரி பண்ணுங்கள். அது மட்டும்தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அது ஏதாவது ஒரு வழக்கு, பழைய தீர்ந்து போன வழக்கெல்லாம் இப்போ எந்திரிச்சு நடமாடி வரும். ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவானுடைய அருளாலே சகல விதமான சௌக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கிறது. அதே மாதிரி இந்த ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். இதெல்லாம் இந்த நேரத்தில் குழந்தை மீனராசிக்காரங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கு புத்திரஸ்தானம், ஐந்தாம் இடத்துல புத்திரகாரகனே உச்சமிடும்போது மீனராசிக்காரர்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க, குழந்தை பிறந்துடும். ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குது சார், இப்போ ரெண்டாவது குழந்தை கன்ஃபார்ம். இப்போ மீனராசிக்காரர்களுக்கு குழந்தை கன்ஃபார்மாக பிறக்கும். ஆக மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பு. பொதுவாகவே இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுதுங்க. காரணம் என்னவென்றால், ஒரு மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. இந்த அப்பா தான் அம்மா தான் அப்பா யாருங்கிறத சொல்கிறா. அப்பா யார் என்ன பண்ணுறார், இவர் தான் இப்போ உன் குருன்னு நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இந்த குரு யார் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாருன்னா இவர் தான் உனக்கு கடவுள்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அதனால தான் குருங்கிற ஸ்தானம் அவ்வளோ பெரிய ஸ்தானம். அப்போ இந்த குரு பகவான் என்னென்ன பலன்களை ஜோதிட சாஸ்திரத்திலே தங்கத்திற்கு அதிபதி, பொன்னார் மேனியன் என்று அழைக்க தங்கத்திற்கு அதிபதியாக குருவை சொல்லுகிறார்கள். இந்த குரு பகவானுடைய அருள் எப்பொழுதுமே குரு வந்து சந்திரனுடைய வீட்டிற்கு செல்லும்போது குரு சந்திர யோகம் என்பது உண்டாகிறது. இந்த அதிச்சார பயிற்சி எல்லாரும் வெறும் அதிச்சார பயிற்சின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதனால் ரெண்டு மூணு யோகம் இருக்கிறது. குரு பகவான் சந்திரனுடைய வீட்டில் இருப்பதால் அது குரு சந்திர யோகம். அந்த நேரத்தில் சந்திரன் உச்சம் சந்திரனுடைய வீட்டில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார் உச்சம் பெறுகிறார். அதே உச்சம் பெற்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறார், அங்கே இருக்கிற செவ்வாயை பார்க்கிறார். இது என்ன குரு மங்கள யோகம், குருமங்கள யோகம். அப்படி அதை பார்க்கும்போது நிறைய பேருக்கு லேண்டெல்லாம் வாங்கி தரப்போகிறார், நிறைய பேருக்கு வீடு கட்டுற கனவுகள்லாம் நிறைவேறப் போகிறது. அதே நேரத்தில் குரு பகவான் சொல்லாத தகவல் இதெல்லாம். குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக மீனத்தை பார்த்து விடுகிறார். மீனத்தில் இருக்கக்கூடிய வக்கர சனியை பார்க்கிறார். எனது வக்கர சனியை வக்கர சனியை பார்க்கும் பொழுது குரு பகவான் என்ன தருகிறார்? அந்த வக்கர சனி நல்ல யோக சனியாக மாறிவிடுகிறார். இந்த யோக சனியாக மாறிவிட்ட இந்த வக்கர சனியால் என்ன ஏற்படுகிறது? அந்த சனி பகவான் உங்களுக்கு பரிபூரண பலன்களை அள்ளித்தரப்போகிறார். இது வரைக்கும் ப்ராப்ளமாக இருந்தது, அது எப்போ டிசம்பர் மாதம் தான் வக்கர நிவர்த்தி அடையும். ஆக இந்த அதிச்சார குரு பயிற்சி குரு சந்திர யோகத்தை அழைத்து வருகிறது, கூடவே குருமங்கள யோகத்தை அழைத்து விடுகிறது. அதே மாதிரி குரு சனியை பார்த்து வக்கர சனிக்கு நிவர்த்தி ஆகிறது. இந்த மூன்று பெரும் பலன்களை கொண்டு செயல்படுகிறது. நிறைய பேருக்கு கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாக போகுது. நிறைய பேருக்கு நான் கல்யாணம் ஆக போகுது. முக்கியமாக இந்த குரு பகவானுடைய அனுகிரகத்தாலே தொழிலும் பிஸ்னஸும் பணமும் டெவலப் ஆக போகிறது. குரு வந்து அதனால தான் இது நோட்டபுள் பாயிண்ட் ஆக போகிறோம். பக்கத்தில் இருக்கிற குரு பகவான் டெம்பிளுக்கு போங்க. ஆலங்குடி, கும்பகோணத்தில் பக்கத்தில் இருக்கவங்க ஆலங்குடிக்கு போங்க. அல்லது சென்னையில் இருக்கிறவங்க ஸ்ரீ திருவலியதாயம்னு பேர். திருவலியதாயம்ங்கிறது இங்கே பாடியில் இருக்குது. பாடியில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய டெம்பிளுக்கு போங்க. அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. அங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு கொண்ட கடலை மாலை போட்டு அந்த தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ என்று வழிபடுங்கள். திட்டையில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் பசுமாடு வந்ததுன்னா அதுக்கு மஞ்சள் கலர் வாழைப்பழம் மஞ்சள் கலர் வாழைப்பழம் கொடுத்து அந்த பசுமாட்டுக்கு தினசரி ஃபுட்டு கொடுங்க. அது குரு பகவானுக்கு கொண்ட கடலை மாலைன்னு பேர். அந்த கொண்ட கடலையில் சுண்டல் பண்ணி சாதுக்கள்லாம் இருக்காங்க பாருங்கள், பெரியவர்கள். ஏதாவது திருவண்ணாமலையில் கிரி பௌர்ணமி கிரிவலம் வருவாங்க. அவர்களுக்கெல்லாம் நீங்கள் சாதுக்களுக்கெல்லாம் சுண்டல் மாதிரி கொடுங்க. மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திற்கு தினசரி வாருங்கள். ஸ்ரீமடத்தில் வந்து பூஜை பண்ணிக்கோங்க, ஹோமம் பண்ணிக்கோங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நான் சரி பண்ணித்தரேன். உடனே கூப்பிடுங்க. உங்களிடம் சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். நன்றி.